சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த சில நாட்களாக பித்த நோயின் முதல் நிலை அறிகுறியான மலச்சிக்கலை நீக்கக்கூடிய எளிய முறை ஆசன பயிற்சிகளை முறையான முழுமையான விளக்கத்தோட பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம ஐந்தாவது காணொலியை காணவிருக்கோம். சுக முத்ரா அப்படிங்கிற ஆசன பயிற்சியை நீங்க தினமும் காலையில பல் துலக்கிய பிறகு ஒரு மூன்று முறை செய்தீங்கன்னா உங்களுடைய மலச்சிக்கல் முழுமையாக நீங்கிவிடும். நீங்க எடுத்த உடனே இந்த சுகமுத்ரா பயிற்சியை மேற்கொள்ளக்கூடாது. இதுக்கு முன்னால நாலு பயிற்சிகள் சொல்லியிருக்கேன். அந்த பயிற்சியை செஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த சுகமுத்ரா பயிற்சியை செய்யணும். நீங்க இன்னைக்கு தான் இந்த காணொலியை பாக்குறீங்கன்னா உடனே இந்த பயிற்சியை நீங்க முயற்சிக்க கூடாது. அதை டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க, அதுக்குரிய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பிளேலிஸ்ட்லயே மலச்சிக்கலை நீக்கக்கூடிய எளிய முறை ஆசன பயிற்சிகள் அப்படின்னு ஒரு நாலு காணொலி இருக்கும். இதை தொடர்ந்தும் இன்னும் நிறைய காணொலிகள் வரும். அது எல்லாமே அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதை பார்த்து நீங்க முறையா முதல் நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள்ங்கிற பயிற்சியை செஞ்சு அடுத்து நீங்க என்னைக்கு பாக்குறீங்களோ அன்னைக்குரிய பயிற்சியும் மேற்கொள்ளணும். இப்ப அந்த சுகமுத்ரா பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். சுகமா உட்கார்ந்துக்கணும். காலை மடக்கி. காலை மடக்கி உட்கார முடியாதவங்க கட்டில்ல காலை தொங்க போட்டு உட்கார்ந்துக்கலாம். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு துண்டை நல்லா சுருட்டிக்கணும். சுருட்டிண்டு என்ன பண்ணணும்னா, இங்க பாருங்க, இந்த இடது இந்த அடி வயிறுக்குள்ள இங்க வச்சுக்கணும். வச்சுட்டு கையை கோர்த்துக்கணும். மெதுவா முன்னோக்கி குனியணும். குனிஞ்சுட்டு ஏழு தடவை மூச்சு இழுத்து விடணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். மெதுவா தளர்த்திக்கணும், வேகமா வரக்கூடாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கணும். உடனே இந்த பக்கம் போகக்கூடாது. மீண்டும் அந்த துண்டை எடுத்து இந்த வலது அடி வயிறுல இந்த இடத்துல வச்சுக்கணும். இந்த கையை அப்படி கோர்த்து இங்க வச்சுக்கணும். அப்படியே வலது பக்கம் முன்னோக்கி குனியணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். தளர்த்தி கொள்ளவும். இப்ப நான் ஒரு சுற்று பண்ணேன். இது மாதிரி நீங்க மூன்று சுற்று அல்லது ஐந்து சுற்று இந்த பயிற்சியை மேற்கொள்ளணும். நிச்சயம் இதே போல் ஒவ்வொரு நாளும் நான் பித்த நோயின் முதல் நிலை அறிகுறியான மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகளை கற்றுத்தருவேன். அந்த பயிற்சிகளை தினமும் தவறாமல் செய்து உங்களுக்குரிய அந்த மலச்சிக்கல் என்ற பாதிப்பை நீக்கி என்னுடன் இணைந்து ஒவ்வொரு நாளும் முறையான பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் குழுவாகவும் தனியாகவும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நம் மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சிகள் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மற்றும் நமது மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தியுள்ளோம். அதற்கு நீங்கள் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்தால் மெம்பராக சேர்வதற்குரிய விதிமுறைகள் கீழே காணப்படும். அதை நீங்கள் பூர்த்தி செய்து மெம்பராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினர்களாக இணைபவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது நான்காவது வாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று உங்களுக்கு தேவையான ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் நம் மையத்தில் அங்கத்தினர்களாக கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.